வணக்கம். சாரி ப்ளவுஸுக்கு பின்னால் கட்டுறதுக்கு இந்த மாதிரி கோன் எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுவும் lace வச்சு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இது நல்லா அழகாக இருக்குது இந்த மாதிரி தைச்சா. அது ஜிமிக்கி ஸ்டைலில் இருக்குது, கொஞ்சம் ஜிமிக்கி மாதிரியே இருக்குது. சரி வாங்க, இனி எப்படி தை செய்கிறதுன்னு பார்ப்போம். அந்த கோனும் lace வச்சு எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அந்த ப்ளவுஸ் தைச்ச பீஸுகள் இருக்கும் தானே, சின்ன சின்ன பீஸுகள், அதில் இந்த மாதிரி ஒரு நாலாக மடித்து ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டரை இன்ச்சு வச்சு சும்மா வளைச்சி வெட்டி எடுப்போம். சும்மா வட்டமாக வெட்டி எடுக்கணும். ஒரு கால் இன்ச்சு விட் வச்சு வெட்டுறேன். இப்போ இந்த மாதிரி பெருசாக வெட்டினா இதுலேயே நாலு வெட்டலாம் கோன். நாலு கோன் வரும் ஒரு வட்டத்துக்குள்ளே. நான் ரெண்டு தான் செய்கிறேன், செய்து காட்டுறதுக்காக வேண்டி. இப்போ இதையும் ரெண்டாக வெட்டலாம், ஆனால் நான் அப்படியே வச்சு தைக்க போகிறேன். இப்போ லேஸை வந்து லேஸை புறவலம் திருப்பணும். மற்ற பக்கமாக திருப்பி வச்சு அந்த லேஸுக்கு நடுவில் தையலை போடணும். அந்த கரையில் வச்சு நடுவில் தையலை போடணும். அப்படியே மெதுவாக தைச்சிக்கிட்டு வரணும். வ வளைக்கிறது வளைஞ்சி வரனால கொஞ்சம் மெதுவாக தைக்கணும். இதை அப்படியே மெதுவாக வளைச்சி தைச்சிக்கிட்டு வரணும். இப்போ தைச்ச பிறகு இப்படி இருக்கும். அது புறவலம். இதை இப்படி மெதுவாக மற்ற பக்கம் திருப்பணும். நாங்கள் அந்த மாதிரி lace வச்சு தைப்போம் தானே, மற்ற lace வச்சு அதை மாதிரி திருப்பி அதுக்கு மேலே அந்த பதிப்பு தையல் போடுவோம் ப்ளவுஸுகளுக்கெல்லாம், அந்த மாதிரி அதுக்கு மேலால் தையலை போட்டு விடணும். இப்போ தையலை போட்ட பிறகு பாருங்கள் எப்படி இருக்கும். இதுதான் வெளிப்பக்கம் எப்படி இருக்கும். இப்போ இதில் ரோப் வச்சு கோன் மாதிரி சரித்து தைக்கணும். இப்போ இதில் நடுவுக்குள்ளே வைக்கிறேன். நடுவுக்குள்ளே வச்சு இதையே ரெண்டு கோன் செய்யலாம். இதுலேயே கொஞ்சம் பெருசாக இருக்குது, நான் அப்படியே வச்சு தைச்சி காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் நூலை வெளியில் விட்டு ஒரு கால் இஞ்சி வச்சு அப்படியே தைச்சி எடுக்கணும்.
இப்படியே பேக் ஸ்டிச் போட்டு தைச்சிட்டு அவ்வளோதான். இப்போ திருப்பினா இன்னும் அழகாக இருக்குது. இப்போ கூடுதலாக உள்ளதை அப்படி வெட்டி விட்டுட்டேன். இங்கே ஒரு ஜிமிக்கி மாதிரி இருக்குது, அழகாக வட்டமாக அப்படியே நிற்கிது, அப்படியே கூட மாதிரி. இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.